அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் B R L Broadband, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது இப்போ பார்த்துருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளிக்கே சப்ளை பண்ணுற ஒரு ரைஸ் குடோன். இதுக்கு கனெக்ஷன் போட்டு ஒரு ஏழு வருஷம் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட பகுதியில் ஒரே ஒரு டைம் நம்ம கேபிள் மாற்றணும். நல்ல பிளாக் கலரில் அவுட்டோர் கேபிள் போட்டு நல்லா காப்பர் கேபிளாக போட்டுருந்தோம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. பின்னாடி தெரியுறது போலீஸ் குவார்ட்டர்ஸு. கீழே குட்டி குட்டியாக வண்டி தெரியுது பாருங்க. ஒரு ஏழு ஆண்டுகளாக ப்ராப்ளம் இல்லை. இது திடீர்னு நேற்று பேஞ்ச மழையில் ஒயரில் தண்ணி இறங்கி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதை தான் இப்போ பார்த்துருக்குறோம். இது ஏன் சொல்கிறோன்னா, இந்த டைமில் வந்து உங்களுக்கெல்லாம் யாரும் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற நெட்ஒர்க்லலாம் பார்த்தீங்கன்னா கேபிள் கட் ஆகிடுச்சு, விழுந்துடுச்சு, இடையில வந்து சிக்னல் பிரச்சனையாக இருக்குது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டவர்னுடைய சிக்னல்ஸ் எல்லாம் ரொம்ப டவுனில் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் பேசும், உடனே டிஸ்கனெக்ட் ஆகும், டவர் எடுக்காது, மறுபடியும் போகும். இருந்தாலும் நம்மது எல்லாமே செல்ஃபோன் சிக்னல் கிடையாது, தனியாக ப்ராட்பேண்ட் சிக்னல், தனியாக நாங்கள் டவர் போட்டு தனியாக சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த நேரத்துலையும் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்றதுக்காக தெரிவிக்கிறதுக்காக போடுறேன். பல பேர் கேட்டிருந்தீங்க, மேலே எப்போ பாரு மேலே இருக்கும்போதே வீடியோ போடுறீங்கன்னுட்டு. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது தான் அந்த ஒரு வீடியோ போடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்புங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நமக்கு போச்சம்பள்ளி, அரசம்பட்டி, மத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மாதிரி கொஞ்சம் முடியாத லாங்காக இருக்கிற கனெக்ஷனை வயர்லெஸ் வழியாக டிவைஸ் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். வயர்லெஸ் இல்லாமல் லோக்கலில் போச்சம்பள்ளி சர்க்கிளில் எங்கே கேட்டாலும் ஃபைபரில் போட்டு தரோம். நன்றி, வணக்கம். குறைஞ்சபட்சம் பிளான் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. மந்த்லி வந்து ஃபோர் ஹண்ட்ரட்ஸ்லேருந்து இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா C C T V camera plans four three hundred four ஹண்ட்ரட்லேருந்து குறைஞ்சபட்ச பிளான் இருக்குது. எது வேணாலும் சூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.